என் தங்கச்சிக்கு எதுவும் ஆகக்கூடாது.
டேய், அறிவில்ல? ஏய் ஆஸ்கல், நீயா என்ன தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சு என்ன காயப்படுத்தலான்னு பாக்குறியா?
சார் சார்
ஏடா, ஆளுங்க வர்ற இடம் தேங்காய் உடைக்கூடாதுன்னு அறிவு வேணாம் உனக்கு?
சார் சார், எனக்கு எப்படி சார் நீங்க வரீங்கன்னு தெரியும். நான் பேசாம கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் உடைக்கிறேன், என்ன போய் சட்டையெல்லாம் பிடிச்சி அடிக்கிறீங்க?
டேய், அன்னைக்கு நல்லா பேசுன, இன்னைக்கு என்னமோ வாய் வராத மாதிரி நடிக்கிற. டேய், எதுக்குடா இங்க வந்த?
சார்
என்ன விஷயமா வந்த? நான் இந்த கோயிலுக்கு வரேன்னு தெரிஞ்சானே வந்திருக்கேன்.
சார் இல்லை சார் சார்
சொல்றா.
ஐயோ சார், நீங்க இங்க வரீங்கன்னே எனக்கு தெரியாது சார். இந்த சாமி எங்க குலதெய்வம் சார். சாமி கும்பிடுறதுக்கு தான் சார் வந்தேன்.
என்னடா கதை விடுறியா?
இல்ல சார்,
கரெக்டா நான் வர்ற நேரத்துல தேங்காய் உடைப்ப, அது என் நெத்தியில படும். யாரை நம்ப சொல்ற?
இல்ல
சொல்றா, எதுக்கு வந்த?
சார், நான் தேங்காய் உடைக்கிற பக்கம் நீங்க வந்துட்டு என் மேல ஏன் சார் பழி போடுறீங்க?
ஓ, இது நீங்க தேங்காய் உடைக்கிற இடமோ? இது உங்க இடமா? உனக்கு என்ன எழுதி கொடுத்துருக்காங்களா? டேய், தேங்காய் உடைக்க தான் கோயிலில் ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்கல்ல, அங்க போய் உடைக்க வேண்டியதுதானே? இங்க எதுக்குடா உடைச்ச? டேய், ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்க. நான் சும்மா விட மாட்டேன் இன்னைக்கு.
Sir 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 sir
திருட்டு ராஸ்கல். இதே வேலை.
ஐயா ஐயா, என்னங்க ஆச்சு?
பாருங்க சாமி, வர்ற வழியில தேங்காய் உடைக்கிறான். என் மூஞ்சில பட்டுச்சு, இதே கண்ணில் பட்டு கண்ணு போயிருந்தா என்ன ஆகுறது?
என்ன தம்பி இதெல்லாம்?
சார், கோயில்ல தேங்காய் உடைக்க தானே சார் செய்வாங்க. நீங்க தான் சார் பார்த்து வரணும். நீங்க பார்க்காம வந்துட்டு என்னைய சார் அடிக்க வர்றீங்க?
பாத்தீங்களா சாமி, தேங்காய் உடைச்சதும் உடைச்சிட்டு எவ்வளவு திமிரா பேசுறான்னு. ராஸ்கல்.
சரி விடுங்கய்யா, ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, மன்னிச்சிருங்கய்யா.
தெரியாம பண்ணல சாமி, இவன் நான் இங்க வருவேன்னு தெரிஞ்சு வேணும்னே தான் பண்ணிருக்கான். முன்பகையை மனசுல வச்சுக்கிட்டு தான் பண்ணிருக்கான்.
எல்லாமே உங்க கற்பனை சார், எதுவுமே உண்மை இல்லை சார்.
ஏய், வாங்கிட்ட கற்பனையா பேசி எனக்கு என்னடா ஆக போகுது?
சார் வேணாம் சார், எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு சார். இப்படியெல்லாம் பேசாதீங்க சார்.
ஐயா, கோயிலுக்கு வந்துட்டு எதுக்குங்க ஐயா பிரச்சனை? அவர் ஏதோ ஒரு புத்தியில பண்ணிட்டாரு. நீங்க பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு விட்டுருங்கய்யா.
பாரு, கோயில்னால பேசாம விட்டுட்டு போறேன். வெளியில எங்கேயும் மாட்ட மாட்ட தூக்கி உள்ள வச்சிடுறேன். திருட்டு ராஸ்கல்.
தம்பி, என்ன தம்பி இதெல்லாம்? அவர் தான் ஏதோ சொன்னாருன்னா நீ கூட கூட பேசிக்கிட்டே இருக்க. சரி போ தம்பி.